எதிர்பாராத ஒரு சோக நிகழ்வு. உயிரிழப்புகள் குறைவாக, உயிரிழப்புகளே இருக்கக்கூடாது. இருந்தாலும் நாம் நேரம் போக போக எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருந்தது நமக்கு மிகுந்த வேதனையை தருகிறது. அரசாங்கமும் இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு இதை கையாண்டிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும் பொழுது எதன் மீது தப்பு, எப்படி தப்பு, எந்த இடத்துல கொடுத்தது, இன்னும் வேற இடத்துல கொடுத்துருக்கலாமா, இல்லைன்னா உடனே அவங்களுக்கு மருத்துவ உதவி கிடைத்ததா, இது எல்லாம் விசாரணையில் தெரிய வரும். எது எப்படி இருந்தாலும் உயிரிழப்புகள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
இதுக்கு காரணம் விஜய் கைது செய்யணும்.
இல்ல, அதெல்லாம் நான் அதெல்லாம் எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. கனத்த இதயத்தோடு கரூருக்கு சென்று கொண்டிருக்கிறோம். எதிர்பாராத ஒரு சோக நிகழ்வு. மாலை வரை எல்லோருமே ஒரு மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் மாலைக்கு பின்பு வந்த செய்திகள் எல்லாம் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாக இருந்தது. உயிரிழப்புகள் குறைவாக, உயிரிழப்புகளே இருக்கக்கூடாது. இருந்தாலும் நாம் நேரம் போக போக எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டிருந்தது நமக்கு மிகுந்த வேதனையை தருகிறது. இப்பொழுதெல்லாம் நாம் செய்யக்கூடியது ஒன்று, அந்த குடும்பங்களுக்கு ஆதரவாக இருக்க முடியும், எந்த அளவிற்கு இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு இருக்க வேண்டியதுதான். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் அங்கே உள்ள குடும்பங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ, என்ன ஆதரவு தேவைப்படுகிறதோ, என்ன மருத்துவ உதவி தேவைப்படுகிறதோ, குடும்பங்களுக்கு எந்த வகையில் உதவி தேவைப்படுகிறதோ அவற்றை அவர்களோடு இருந்து அவர்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நான் வந்திருக்கிறேன். இது நடந்திருக்கக்கூடாத ஒன்று. இன்னும் அரசாங்கமும் இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு இதை கையாண்டிருக்க வேண்டும். ஒரு கூட்டம் என்று வரும்பொழுது இவ்வளவு கூட்டம் வரும், அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது என்பது ஒன்று. இன்னொன்று, கூட்டம் நடக்கின்ற இடங்களில் ஒருவேளை விபத்து ஏற்பட்டால் அதை எப்படி பேரிடர் எப்படி தயாராக இருக்கிறாங்களோ அப்படி இருக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கிறது. இன்னும் வருங்காலத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய கூட்டங்கள் நடைபெறும். இன்னும் அரசாங்கம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து.
மேடம், போலீஸ் வந்து 25 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க, அதை ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தாங்க, கோர்ட்டும் சொல்லியிருந்தது. ஆனால் அதை மீறி நடந்தது தான் அந்த விபத்துக்கு காரணங்கிறாங்க.
இல்லை, இதில் வந்து இப்போ வந்து அந்த விசாரணை நிச்சயமாக அரசாங்கம் நடத்தணும்.
அதை ஃபாலோ பண்ணலன்றாங்க.
இப்போ நாம் வந்து அப்படி நடந்ததா இப்படி நடந்ததா, அதனாலயா இதனாலயா, இந்த இடத்துனாலயா அந்த இடத்துனாலயா அப்படின்றது இப்போ நாம் நாம் அலச ஆறுறது அது வந்து ஒரு சென்சேஷனால தான் ஆகும். அதனால நாம் இப்போ சென்ஸோட மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நம்ம போவோம். அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும் பொழுது எதன் மீது தப்பு, எப்படி தப்பு, எந்த இடத்துல கொடுத்தது, இன்னும் வேற இடத்துல கொடுத்துருக்கலாமா, இல்லைன்னா உடனே அவங்களுக்கு மருத்துவ உதவி கிடைத்ததா, இது எல்லாம் விசாரணைகள் தெரிய வரும். எது எப்படி இருந்தாலும் உயிரிழப்புகள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. வருங்காலத்தில் இதை போல நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பதில் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கையாக இருக்கு.
இல்லை, அது தொண்டர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக வருது. அது அவங்க அதனால் அதுதான் மெயினான காரணமாக சொல்கிறாங்க. 10,000 பேர் தான் எழுதி கொடுத்துருக்காங்க, ஆனால் 1 லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க. அது ஆல்ரெடி ப்ரீ பிளான்
இல்லை, அதுதான் நான் சொன்னேன், இங்கே தப்பா அங்கே தப்பான்னு இல்லை. எங்க கூட்டம் வந்துட்டாலும் அந்த கூட்டங்களை எதிர்நோக்கி அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை கூட. அது வந்து நான் இது இவ்வளவுதான் எதிர்பார்த்தேன், இதில் வர்ற இப்போ அப்படி நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்படின்னா நான் எதிர்பார்க்கறத விட வந்துட்டாங்க, அதனால உயிர் போச்சுன்னு சொல்றது ஒரு காரணமாக இருக்க முடியாது இல்லையா? அதனால நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே தப்பு அங்கே தப்பு அப்படின்றத விட நடந்தது தப்பு. இது ரொம்ப மனம் வேதனையானது. அதனால ஆனால் வேதனையை பகிர்ந்து
முதல்வர் இரவோட இரவா ஆய்வு பணியை தொடங்கியிருக்கிறாங்க. மீட்பு பணி நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசுடைய செயல்பாடு.
இல்லை, நான் அதில் இந்த நேரத்தில் அதிக கருத்து சொல்ல விரும்பலை.
இல்ல, 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க அரசு.
இல்லை, அதான் அதுலலாம் நான் கருத்து சொல்ல விரும்பலை. உயிரிழப்புகள் நடந்திருக்க கூடாது என்பதுதான்.
இதுக்கு காரணம் விஜயை கைது செய்யணும்னு.
மேடம்
இல்லை, அதெல்லாம் நான் அதிலலாம் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலை. மக்களோடு நாம் இருக்கிறோம், அதுதான். அதனால தான் சொன்னேன், சென்சேஷனலாக இருக்கிறத விட இந்த நேரத்தில் சென்ஸாக இருக்கணுன்றது தான்.
மேடம், மத்திய அமைச்சர் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு உண்டா மேடம்? இல்லை, உள்துறை அமைச்சர்
நான் இப்போதான் போகிறேன், நான் பார்க்குறேன். உள்துறை அமைச்சர் உடனே, உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் உடனே தமிழக அரசை தொடர்பு கொண்டு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ அதை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பிரதம அமைச்சர் உடனே தனது இரங்கலையும் வருத்தத்தையும் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால இதுல வந்து அரசியல் ஆக்க நினைப்பதை விட அவசியம் என்ன என்று பார்க்க வேண்டும்.
இல்லை, ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கா மேடம்?
அமித்ஷா வராரா மேம்?